கூப்பிட்டு ரச்சிதாக்காவையும் கூப்பிட்டு பேசியிருக்கேன். நான் அந்த இடத்துல பண்ணது இதுக்காக தான் காரணமும் நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நான் எந்த இடத்துல உடனே எனக்கு கேட்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல நான் கேட்டிருக்கேன். அந்த இடத்துல இவங்க இத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர் இருக்காங்க, நான் யோசிச்சு பேசினதே கிடையாது.
ஓகே, நான் வந்து அந்த அந்த இடத்துல இப்ப கேட்டா ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும் அப்படின்ற இடத்துல அந்த பிரச்சனை வேண்டாம், அது கொஞ்சம் தாழ் போட்டு, அதாவது கொஞ்சம் பொறுமையா கூட கேட்டா கூட நம்மளுடைய கருத்து அங்க போதான் போகுது. உடனே கேட்டோம்னா உடனே அந்த கருத்து போகணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய கருத்து போகணும், அவ்வளவுதான். சோ நான் உடனே கேட்கணும், இந்த 10 பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுக்காகவுமே நானும் விளையாடல. நீங்க சொன்னீங்க இங்க வரவங்க எல்லாருமே நான் சிரிக்க வைக்கணும், ஐ மீன் அப்படின்னு சொன்னீங்க.
ஃப்ளெக்சிபிளா வச்சு
என்னுடைய கேரக்டரே அதுதான். நான் வெளியே இருக்கும் போது அப்படிதான் இருந்திருக்கேன். இங்க உள்ளவங்க எல்லாருமே வந்து நீங்க ஏன் வந்து ரொம்ப ஈஸியா இருந்துக்கிறீங்க, ஈஸியா இருந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அதை வந்துட்டு நம்ம கோவமா எடுத்துட்டு போகாம அதை ஈஸியா அடுத்த இடத்துக்கு கொண்டுட்டு போறதுதான் ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டமான விஷயத்த நான் பண்றேன், என் கேரக்டர் பண்ணுதுன்னு நான் சொல்றேன்.
அதே தான் நானும் பண்றேன். நானும் இங்க இந்த விஷயத்த சொன்னாங்க சண்டை வரும்னு நான் சொல்லிட்டுலாம் நான் பேசினதே கிடையாது. நான் சண்டை வரணும்னு எந்த இடத்துலயும் என்னால எந்த இடத்துலயும் சண்டை வந்தது கிடையாது. எனக்கான வந்த பிரச்சனையில தான் நான் கேட்டிருக்கேன். அந்த இடத்துல தான் சண்டை வந்திருக்கே தவிர ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்க சண்டையை நான் போய் பெருசு படுத்தினதே கிடையாது.
ஓகே, அண்ட் மோரோவர் இந்த வீட்ல வந்து யாராவது என்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச பயந்தோ தயக்கப்பட்டோ என்கிட்ட வந்து சொன்ன மாதிரி தெரிஞ்சதே கிடையாது. எல்லாருமே வந்து ரொம்ப உரிமையா இது இப்படி பண்ணாதீங்க, வைக்காதீங்க, அது கலாய்க்கிறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், இல்ல என்னோட ஏதாவது ஒரு சில விஷயத்த மாத்துறதா இருக்கட்டும், இந்த வீட்டுல எல்லாருமே ரைட்ஸ் எடுத்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பயம் என்கிட்ட இருந்தது கிடையாது. ஒரு தயக்கம் நான் கொடுத்ததும் கிடையாது. ஸோ அதுலயுமே நான் சொல்றேன்.
நான் நானா இருந்திருக்கேன். நீங்க இப்ப சொல்றது எனக்கு புரியுது. என்கிட்ட பயந்துருக்காங்க அப்படிங்கறது சொல்றது அது அவங்கவுங்க ஒப்பீனியன். அது அவங்கவுங்க ஒப்பீனியன். இப்போ வரைக்குமே நான் வந்து கேப்டன்சி தவிர வேற எந்த டாஸ்க்ல
சி, அப்படி எல்லாருமே பயந்தமாலாம் மேபி அவங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் ஏன்னா அப்படி சொல்லிருக்கலாம்.
இல்ல, நான் இப்ப நான் ஒரு
நான்லாம்
ஒருத்தர் ரெண்டு பேர்
நிமிஷம் எல்லாரும் கேட்டுக்கோங்க, என் வாயில இருந்து வரல, இவங்களுக்கு பயந்தாங்கன்னு சொல்லல. என்கிட்ட என்னுடைய பிரச்சனையை சொல்றேன். அதாவது என்கிட்ட வந்து பேசும்போது எல்லாருமே என்கிட்ட பிளெக்சிபிளா வந்து பேசுறாங்க. ஒரு விஷயம் மாத்திக்கணும் அப்படின்ற இடத்துல என்கிட்ட ரொம்ப உரிமையை எடுத்துக்கிறாங்க. எனக்கு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பேசும்போது தயக்கப்பட்டு பேசினதை நான் என்கிட்ட பார்த்ததுல இந்த வீட்டுல அப்படின்னு சொல்றேனே தவிர்த்து தனா கிட்ட பேசுறதுக்கு வந்து பயப்படுறாங்க, தனா
இல்ல நீங்க
இல்ல, இப்ப நீ அந்த பொசிஷன்
கிட்ட அப்படின்னு சொல்லல.
சொல்றது எனக்கு
கேட்கறனால சோ அது வந்து ஆப்போசிட் டைரக்ட் கவுண்டர் தானே அது.
எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. அது அவங்க எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு புரியுது. இது வந்து இந்த வீட்ல இருக்க ஒரு சில பேரோட ஒப்பீனியனா இருக்குமே தவிர அதுக்காக நான் எந்த வகையிலையும் என்னை நான் மாத்திக்கிட்டதே கிடையாது. நான் இங்க வந்து நான் குறைச்சிக்கிட்ட ஒரே விஷயம் கோவப்படுறது. அது வந்து அந்த அந்த வந்து அந்த ஒரு டாஸ்க்கு அப்புறம் அப்படியே கண்ட்ரோல் ஆயிட்டே வந்தது. அது அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே வருது. நானும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கேன். மற்ற வகையில எந்த விஷயத்துலையும் என் டாஸ்க்கு நான் பாதிச்சதே கிடையாது. மற்றவங்களுக்காக நான் யோசிச்சு பேசினதும் கிடையாது. சப்போஸ் அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா நான் கூப்பிட்டு நான் அவங்க கிட்ட சாரி சொல்லியிருக்கேன். நிறைய பிரச்சனையை நான் முடிச்சு வச்சிருக்கேன். பிரச்சனை வராம இருக்கணுங்கிறதுக்காக நான் பேசியிருக்கேன். இதெல்லாம் நான் அங்கங்க பண்ணேங்கிற விஷயத்த நான் சொல்லல. எனக்கு நான் இது வரைக்கும் நான் கரெக்டா இருந்திருக்கேன். எனக்கு வந்து டாப் 3ல எனக்கு இருக்கணும். அந்த 3 பொசிஷன் தாண்டி எனக்கு எங்கேயும் போக விருப்பம் இல்லை.
ஓகே, போ, எனக்கு போ.
அடுத்து யார் வரீங்க பேசுவாங்க.